பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வபஅத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, எங்களுடைய ஃபிக்ஹுன் நவாசில் பாடத்தொடரிலே இன்றைய தினம் தஹாராவோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாசிலாவை பேசுவது பொருத்தமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்று பெண்களுடைய உதுவோடு சுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம், அதாவது பொதுவாக எங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு ஒரு சில அலங்காரங்களை islam அனுமதித்திருக்கிறது. அலங்காரங்கள் ஃபித்னாவுக்கு காரணமாக அமையாத பட்சத்திலே, ஃபித்னாவை தூண்டுவதற்கு காரணமாக அமையாத பட்சத்திலே, தபர்ருஜுடைய நிலையை அடையாத பட்சத்திலே அலங்காரங்கள் பெண்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பெண்களுடைய அலங்காரங்களில் எப்படியான அலங்காரங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளது, அதற்கான வரையறைகள், கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள் என்ன என்பது சம்பந்தமாக அஹ்காமு ஜீனத்தில் மர்ஆ என்ற ஒரு தலைப்பிலே நாங்கள் இறுதியாக பேச இருக்கிறோம். பெண்களுடைய அலங்காரம் சம்பந்தப்பட்ட சட்டங்கள். அந்த அடிப்படையில் இப்போது நாங்கள் பேசுவது அந்த அலங்காரங்களில் எப்படியான அலங்காரங்களை செய்யலாம், எப்படியான அலங்காரங்களை செய்ய முடியாது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பேசுவதில்லை. இந்த இடத்தில் நாங்கள் பேசுவது அப்படியான சில அலங்கார பொருட்களை பாவித்த நிலையிலே ஒரு பெண்ணுடைய வுது தொழுகையுடைய நிலைகளை பற்றித்தான் இன்றைய தினத்திலே பேச இருக்கிறோமே. நாங்கள் பேசுகின்ற தலைப்பு தொஹாரா, தொஹாராவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களைத்தான் பேசிக்கொண்டு வருகிறோம் இந்த நாட்களிலே. அந்த வகையிலே நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், எங்களுடைய நாட்டிலும் இப்போது அதிகரித்து வருகிறது. அதாவது பெண்கள் புருவங்களுக்கு சாயம் பூசுவது, புருவம் அது கருப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் இயல்பிலே கருப்பாக படைத்திருக்கிறான். என்றாலும் ஒரு அழகுக்காக பெண்கள் திருமண வைபவங்களில் பெண் மணப்பெண்ணை ஜோடிக்கிற போதோ அல்லது ஃபங்க்ஷன் அந்த நிகழ்வுக்கு செல்லக்கூடியவர்கள் புருவங்களை கொஞ்சம் சாயம் பூசுவது, அதாவது தக்ஷீர் என்று சொல்வார்கள், தக்ஷீர் கொஞ்சம் வித்தியாசப்படுத்துவது இருக்கிறது. புருவத்தை துண்டிப்பதல்ல, புருவத்தை செதுக்குவதல்ல, புருவத்துக்கு மேலால் ஒரு சாயம் பூசுவது. ஹைர். இது பூசினால், அல்லது இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, இப்போது நவீன ஒரு விடயமாக கருதப்படுகிறது, செயற்கையான பல நிறங்களை கொண்ட இமை. எங்களுடைய கண் இமை இருக்கிறது, சிலருடைய இமை நீளமாக இருக்கும், சிலருடைய இமை குட்டையானதாக இருக்கும், சிலருடைய இமை அடர்த்தியாக இருக்கும், சிலருடைய இமை மெல்லியதாக இருக்கும். இந்த செயற்கையான இமைகள் என்று சந்தைப்படுத்தப்படுகிறது, சந்தைகளிலே அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கையான இமைகளை பெண்கள் அணிந்த நிலையிலே, புருவத்துக்கு சாயம் பூசிய நிலையிலே அவர்களுடைய தொஹாராவுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமான விடயத்தை தான் இன்றைய தினத்தில் முதலாவது நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்படியான விடயங்களை செய்த ஒரு பெண் உது செய்கிற போது அல்லது கட்டாய குளிப்பை குளிக்கிற போது அந்த பெண் போட்டிருக்கக்கூடிய செயற்கையான இமையை அல்லது புருவத்தில் பூசப்பட்ட சாயத்தை நீக்குவது, போக்குவது, இல்லாமலாக்குவது கட்டாயமா என்ற ஒரு கேள்விக்கான பதிலைத்தான் இன்றைய தினத்தில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பொதுவாக ஒரு பெண்ணுடைய புருவத்தில் பூசப்படுகின்ற அந்த சாயம் தஹாராவுடைய குளிப்பு அல்லது உதுவுடைய விடயத்தில் எந்த ஒரு தாக்கமும் செலுத்தாது. ஏனென்றால் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், அது ஒரு சாயம், அது சுருமாவை போன்ற ஒரு வகையான ஒரு கலர் சாயமே தவிர அங்கு அதில் ஒரு சடம், நாங்கள் ஏற்கனவே ஜிரும் என்றோம், ஜிருமோ அல்லது கட்டியான ஒரு பதார்த்தமோ அங்கு கிடையாது. அது வெறும் ஒரு கலராக இருக்கிற காரணத்தினால் அதை பாவிக்கலாம். அதே போன்றுதான் பெண்கள் கண்ணிலே போடுகின்ற செயற்கையான இமை, செயற்கையான இமை ஏனென்றால் அந்த நாங்கள் அந்த செயற்கையான இமையை நாங்கள் பாவிப்பதன் மூலம், பெண்கள் பாவிப்பதன் மூலமாக தண்ணீர் அந்த இடத்தில் படுவதை அது தடுக்காது. அப்படி என்றால் தண்ணீர் படும், தண்ணீரும் படும், குளிக்கிற போதும் தண்ணீர் உசுல்மா தண்ணீர் சென்று அடைவதுதான் குளிப்புடைய உதுவுடைய நோக்கம் அந்த இடத்துல. எனவே இப்படியான கலரை பூசுவதன் மூலமாக அல்லது இப்படியான செயற்கையான இமையை அணிவதினூடாக வுதுவில் எந்த தாக்கமும் ஏற்படாது, தண்ணீர் அந்த இடத்தில் படும், போய் சேரும் என்ற ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்து நவீன இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் நவீன காலத்தொரு ஒரு பிரச்சனை என்ற காரணத்தினால் அதற்கான தீர்வை கண்டிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். இதில் எந்த ஒரு தாக்கமும் இதில் இல்லை என்பது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். இதை சவுதியில் இருக்கின்ற ஒரு இஸ்லாமிய அறிஞர் சஅத் பின் துர்க்கி அல் ஹத்லான், பிரபலியமானவர், மூத்த அறிஞர்களுக்கான சங்கம் ஹையத்து கிபார் உலமாவுடைய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புதாரியாக, ஒரு உறுப்பினராக அவர்கள் செயல்படுகிறார்கள். அது மாத்திரமின்றி ஹையத்து கிபார் உலமாவிலே ஒரு வயதில் குறைந்த ஒருவராகவும் அவர்கள் காணப்படுகிறார்கள். மிக மிக தெளிவாக ஃபிக்ஹுடைய சட்ட விடயங்களை மக்களுக்கு தொகுத்து வழங்குகின்ற ஒரு ஆளுமை கொண்ட ஒருவராக இவர்கள் சமூகத்திலே சவுதி மட்டத்திலே காணப்பட்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக இஸ்லாமிய நவீன சட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு காணக்கூடிய அறிஞர்களில் இவர்களும் ஒருவராக கருதப்படுகிறார்கள். சஅத் பின் துர்க்கி அல் ஹத்லான் அவருடைய நூல் இருக்கிறது ஃபிக்ஹுன் நவாசில், அதிலும் பார்த்துக் கொள்ளலாம். அதை ஏற்கனவே நாங்கள் சொன்ன ஃபிக்ஹுன் நவாசில் ஃபில் இபாதாத் காலித் அல் முஷ்ரிகி ஹஃபிதஹுல்லாஹ் அவருடைய நூலும் பார்த்துக் கொள்ளலாம். நவாசில் ஃபி தஹாரத்தி வஸ்ஸலா பாசிம் அல் கராஃபியுடைய நூலையும் பார்த்துக் கொள்ளலாம். அதேபோல் நவாசில் அல் முக்தஸா பில் மர்ஆ ஃபில் இபாதாத், பெண்களோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சனைகள் இபாதத்துடைய விஷயத்துல மினா அர் ராஜிஹ் என்ற பெண்மணி எழுதிய அந்த நூலிலும் இது போன்ற விடயங்களை மேலதிகமாக பார்த்துக் கொள்ளலாம். அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, இன்று ஆண்களும் தான் பெண்களும் தான் தலையில் வழுக்கை தலையாக இருக்கக்கூடிய ஆண்கள், அதே போன்று முடி குறைவாக இருக்கக்கூடிய பெண்கள் போலியான முடிகளை தலையில் வைப்பது, இது சம்பந்தமான சரியான நிலைப்பாடு நாங்கள் பின்னால் பேச இருக்கிறோம். அஹ்காமு ஜீனா என்ற பகுதியிலே, ஃபிக்ஹு ஜீனா என்ற பகுதியிலே பேச இருக்கிறோம். என்றாலும் இந்த இடத்தில் நாங்கள் பேசுவது இப்படியான பொய் போலியான மயிர்களை முடிகளை தலையில் ஒரு பெண் வைத்துக் கொண்டிருந்து அல்லது ஒரு ஆண் தலையை அவருடைய வழுக்க தலையிலே இப்படியான போலி முடிகளை அவர் ஒட்டி இருக்கும் சமயத்திலே இது வுதுவுடைய விஷயத்தில் எந்த அளவு தாக்கம் செலுத்தும் என்பது சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேச இருக்கிறோம். பெரும்பாலான இப்படியான முடிகள் மிருகங்களுடைய முடிகளினால் அல்லது மனிதனுடைய தோள்களினால், சில போது சிலது செயற்கையான நூல்களால் கயிறுகளால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்கு, பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டதாகத்தான் இப்படியான போலியான முடிகள் அதிகமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒருவர் இப்படியான போலியான முடிகளை தலையில் முடி குறைபாடு ஏற்படக்கூடியவர்கள் பாவிப்பது இப்போது ஒரு வழமையாக வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் இரண்டு வகையான அந்த போலி முடிகள் இருக்கிறது. சிலது அது அணிந்தால் பல நாட்களுக்கு அதை கலட்ட முடியாது, அப்படியே அது கலட்டுவதாக இருந்தால் பெரிய சிரமம், பல்லு கட்டுவதை போன்று அப்படியே பல நாட்களுக்கு தலையில் அப்படியே இருக்கும், அது பார்ப்பதற்கு உண்மையான முடியை போன்றிருக்கும். இன்னொன்று இருக்கிறது, இலகுவான முறையிலே தேவைப்படுகின்ற போது கலட்டலாம். ஆண் அணிந்தாலும் சரி பெண் அணிந்திருந்தாலும் சரி இலகுவாக கலட்டி கொள்ளலாம். சிலது 2 மாதங்கள் 3 மாதங்களுக்கு தலையில் அப்படியே இருக்கும். இப்படியான முடிகள் தலையில் ஒருவர் அணிந்த நிலையிலே அவருடைய உதுவுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கிற போது, இப்படியாக அந்த முடிகளை நாங்கள் பார்த்தோம் என்றால் முழு தலையையும் பூர்த்தியாக மறைக்கக்கூடிய போலியான முடிகள் இருக்கிறது. பெரும்பாலான பெண்கள் இப்படியான முடிகளைத்தான் அந்த போலியான முடிகளைத்தான் அணிவார்கள். இன்னும் சிலது இருக்கிறது, தலையுடைய ஒரு பகுதியை மாத்திரம் மறைக்கக்கூடியதாக இருக்கும் போலியான முடிகள். இது பெரும்பாலான ஆண்கள் இதை பாவிப்பது வழமை. ஏனென்றால் தலையில் இருக்கக்கூடிய அந்த வழுக்கை, நடுவில் இருக்கக்கூடிய வழுக்கை தலையை போக்குவதற்காகத்தான் நடுவில் மாத்திரம் போலியான முடிகளை ஒட்டுக்கொள்கின்ற வழமை இருக்கிறது. ஹைர், இப்படி அணிந்தால் இப்படியான அல்பாரூகா என்று சொல்லப்படக்கூடிய போலியான முடிகளை ஆண்களும் பெண்களும் அணிந்தால் இவருடைய நிலைமை என்ன என்று நாங்கள் பார்க்கிற போது இங்கு பார்க்க வேண்டும். இரண்டு விடயங்களை நான் சொன்னேன். ஒன்று, முழு தலையையும் அடைய வளைத்து பூர்த்தியாக முழு தலை முழுக்க தலையை பூர்த்தியாக மறைக்கக்கூடிய போலியான முடியும் இருக்கிறது. இரண்டாவது, தலையுடைய ஒரு பகுதியை மாத்திரம் மறைக்கக்கூடிய போலியான முடிகளும் இருக்கிறது. முதலாவது நாங்கள் பார்த்தோம் என்றால், முழு தலையையும் போலியான முடிகளினால் ஒரு ஆணோ பெண்ணோ மறைத்திருந்தால் இவர்களுடைய வுது கூடுமா கூடாதா என்ற விடயத்திலே உலமாக்களுக்கு மத்தியில் இரண்டு கருத்துக்கள் காணப்பட்டு வருகிறது. முழு தலையையும் போலி முடி மறைத்த சமயத்திலே அந்த நேரத்தில் உதுவுடைய போது அந்த போலியான முடிக்கு மேலே மசகு செய்யலாமா கூடாதா என்பது சம்பந்தமாக இரண்டு கருத்துக்கள் உலமாக்களுக்கு மத்தியிலே காணப்படுது. அதனுடைய தஹ்ரீஜுல் ஃபிக்ஹியை நாங்கள் என்னவென்று பார்க்க வேண்டும். முதலாவது கவுல் மாலிக்கியாக்கள் ஹம்பலியாக்களுடைய கருத்து. இப்படியான போலியான முடிகள் முழு தலையையும் தலையுடைய முழு பகுதியையும் மறைக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அந்த சமயத்தில் செய்யக்கூடிய மசஹை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்டிப்பாக கட்டாயமாக தலையில் அணிந்திருக்கக்கூடிய அந்த போலியான மயிரை முடியை பூர்த்தியாக கலட்டி வைத்ததன் பின்பு தலைக்கு மேலே தான் மசஹ் செய்ய வேண்டும் என்ற கருத்தை மாலிக்கியாக்களும் ஹம்பலியாக்களும் கொள்கிறார்கள். இவருடைய அந்த சொல்வதற்கான காரணம், முழு முடியையும் கலட்டி விட்டு தான் தலையிலே மசஹ் செய்ய வேண்டும் என்பதற்கான காரணம் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும் ஹம்பலியிடத்திலும் மாலிக்கிகளிடத்திலும் தலையுடைய முடியை மசஹ் செய்கிற போது முழு தலைமுடிக்கும் மசஹ் செய்ய வேண்டும். தலையுடைய ஒரு பகுதிக்கு செய்ய முடியாது, முழு தலைக்கு மசஹ் செய்ய வேண்டும். எனவே தலையில் அணிந்திருக்கக்கூடிய இந்த பாரூக்கா எனப்படுகின்ற போலியான முடி, அது பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டதாக இருக்கலாம், மனிதனுடைய முடியால் செய்யப்பட்டதாக இருக்கலாம், பிராணிகளுடைய ரோமங்களால் செய்யப்பட்டதாக இருக்கலாம். இப்படி இருந்தாலும் மசஹ் செய்வது கூடாது. ஏனென்றால் இவர்களிடத்திலே மாலிக்கியார்களிடத்திலும் ஹனாபிலாக்களிடத்திலும் முழு தலையையும் அடைய வலித்து இஸ்திஆப் செய்ய வேண்டும் மசஹ் செய்கிற போது. இரண்டாவது கருத்து சொல்றார், இல்லை, இப்படியான போலியான மயிர்களில் மசஹ் செய்து கொள்வது கூடும். இது ஹனஃபிகள் ஷாஃபியாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. என்று இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் தலையை மசஹ் செய்கிற போது தலையுடைய ஒரு பகுதியை மாத்திர மசஹ் செய்தால் போதும், முழு தலையை மசஹ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பகுதியை செய்தால் போதும். எனவே இப்படியான போலியான முடிகளை அணிந்த ஆணும் பெண்ணும் அது தலை முழுக்க இருந்தாலும் அவர்கள் மசஹ் செய்கிற போது தலையுடைய ஒரு பகுதியை மசஹ் செய்துவிட்டு அதற்கு பின்னால் அந்த போலியான முடிக்கு மேலால் மசஹ் செய்தால் அவர்கள் கடமையாக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்து விடுகிறார்கள், செய்தவர்களாக கருதப்படுவார்கள். அவருடைய அந்த உதவும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் முழு தலையுடைய மயிர்களை மசஹ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஹனஃபிகளிடத்திலும் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்களிடத்திலும். எனவே அந்த அடிப்படையில் உண்மையான அந்த தலையுடைய உண்மையான முடி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பகுதியையும் அதுக்கு பின்னால் அந்த போலியான முடிக்கு மேலே செய்தால், ரெண்டையும் சேர்த்து செய்தால் தஹாரத் ஏற்பட்டுவிடும் என்று சொல்கிறார்கள். இதற்கான ஃபத்வாவை குவைத்துடைய ஃபத்வா சங்கம் இப்படியான போலி முடிகளுக்கு மசஹ் செய்தால் மசஹ் சேரும், நிபந்தனை என்ன, ஆனால் ஏனைய ஒரு பகுதி தலையுடைய ஒரு பகுதியோடு சேர்த்து அல்லது தலைக்குள்ளால் அந்த தண்ணி போய் சேரும் என்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் இப்படியான போலி முடிக்கு மேலே மசஹ் செய்தால் அது போதுமானது என்ற கருத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஹைர். அடுத்ததாக அந்த அடிப்படையில் அது முதலாவது இந்த மசாலா. போலியான முடி அணிந்தவர்களுடைய அந்த முடி அணிகிற இரண்டு விதங்கள் இருக்கிறது. ஒன்று தலை முழுக்க மறைப்பது, இரண்டாவது தலையுடைய ஒரு பகுதியை மறைப்பது. அது இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால் அதிகமான ஆண்கள் அந்த வழுக்கத்தலை உள்ள பகுதியில் மாத்திரம் இந்த போலி முடிகளை வைத்து ஏனைய இடங்கள் அது அவர்களுடைய வளமையான இயற்கையான முடிகளை கொண்டதாக இருக்கும். இந்த நேரத்திலே இப்படியான அந்த போலியான முடிகளுக்கு மேல் மசாஜ் செய்யலாமா என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், இது நாங்கள் இந்த இடத்திலே பொதுவாக நாலு மதுஹபுடைய உசூலையும் நாங்கள் பார்க்கிற போது பொதுவாக இப்படியான அந்த போலியான முடிகள் முழு தலையை மறைத்து தலையுடைய ஒரு பகுதிக்காவது மசாஜ் செய்யப்படவில்லை என்றால், நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று முழு தலையையும் மறைக்கக்கூடியதாக இருந்து தலையுடைய சாதாரண ஒரு பகுதியில் ஒரு பகுதியிலாவது மசாஜ் செய்து விட்டுத்தான் என்ன செய்ய வேண்டும், இந்த போலி முடிக்கு மேலே மசாஜ் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் முழு தலையையும் அது மறைக்கக்கூடியதாக இருந்தால், அதாவது அந்த போலியான முடிகள் மறைக்கக்கூடியதாக இருந்தால் பொதுவாக எங்களுக்கு விளங்க வரக்கூடிய விடயம் என்னவென்றால் உலமாக்கள் இதை அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் தலையுடைய ஒரு பகுதியாவது மசாஜ் செய்யப்பட வேண்டும். எனவே இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மசாலாவை நாங்கள் தக்கீஃபை நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த தலையில் போடப்படக்கூடிய இந்த போலியான முடியை நாங்கள் தலப்பாவுடைய இமாமாவுடைய மசாலா வரும், அல்லது பெண்ணுடைய முந்தானி தாவானியுடைய தலையை மறைக்கக்கூடிய ஹிமாருடைய மசாலாவோடு இதை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஹனஃபியல் எந்த வகையிலும் தலப்பாவுக்கு மேலோ அல்லது தொப்பிக்கு மேலோ தலையை மசாஜ் செய்யாமல் தலப்பாவுக்கு மேலோ அல்லது தொப்பிக்கு மேல் மாத்திரம் மசாஜ் செய்வதை ஒருபோதும் அனுமதிப்பது கிடையாது. ஏனென்றால் தலப்பாவும் தொப்பியும் தலைக்குள்ளால் தண்ணீர் படுவதை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். மாலிகிகளுடைய நிலைப்பாடும் இதுதான். என்றாலும் மாலிகி மதத்தை சார்ந்தவர்கள் தலப்பாவுக்கு மேல் மசாஜ் செய்யலாம். எப்போதென்றால் தலப்பாவை கலட்டுவதால் ஒருவருக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வருமாக இருந்தால் தலப்பாவுக்கு மேலே மசாஜ் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி ஷாஃபி மதபுடைய நிலைப்பாடும் ஒருவருடைய தலையிலே தலப்பா இருந்து அதை கலட்ட அவர் விரும்பவில்லை என்றால் தலையுடைய முன் முடிக்கு மசாஜ் செய்துவிட்டு, நன்றாக விலகிக் கொள்ள வேண்டும், நாசியா எனப்படுகின்ற தலையுடைய முன் பகுதிக்கு மசாஜ் நேரடியாக மசாஜ் செய்துவிட்டு அதற்கு பின்னால் தலப்பாவுக்கு மேல் மசாஜ் செய்வது சுன்னத்தென்று இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் சொல்லியிருக்கிறார். வெறுமனே தலப்பாவில் மாத்திரம் மசாஜ் செய்தால் தொழுகை உது ஏற்றுக்கொள்ளப்படாத. காரணம் என்ன? தலையுடைய ஒரு பகுதியை அவர் மசாஜ் செய்யாமல் பஅதுர் ரஅஸையாவது மசஹ் செய்யாமல் தலப்பாவுக்கு மேல் மசஹ் செய்திருக்கிறார் என்ற காரணத்தினால் அவருடைய உது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே தலப்பா என்பது ரஅஸாக கருதப்பட மாட்டாது. எனவே அப்படி என்று வைத்துக் கொண்டால் வெறுமனே தலையுடைய ஏதேனும் ஒரு பகுதியை மசஹ் செய்யாமல் வெறுமனே இந்த தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய போலியான முடியில் மாத்திரம் மசஹ் செய்தால் கூடாது என்பதுதான் இது ஷாமதுடைய நிலைப்பாடும் அமைந்திருக்கிறது. ஹைர். அதே போன்று ஒரு பெண் தன்னுடைய தலைக்கு மசஹ் செய்யாமல் தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய தாவணி முந்தானிக்கு மேல் மசஹ் செய்தாலும் இந்த சட்டம் தான் வரும். அதிகமான உலமாக்கள் தலையிலே தண்ணீர் படவில்லை, தலையுடைய ஒரு பகுதியிலாவது மசஹ் செய்யப்படவில்லை என்ற காரணத்தினால் கூடாது என்றுதான் சொல்லுவார்கள். ஹைர். இப்ப நவீன உலமாக்களுடைய கருத்துப்படி இப்படியான அந்த முடிகள் தலையுடைய ஒரு பகுதியில் மாத்திரம் அணியப்பட்டிருந்தால் என்ன மசஹ் செய்வது கூடுமா கூடாதா என்ற விடயத்தில் உலமாக்கு முதலாவது சில பேர் கூடும் என்கிறார்கள். எதை வைத்தென்றால் ஆண்கள் தலையிலே தலப்பா இருக்கும் போது தலையுடைய முன்பகுதிக்கு மாத்திரம் தண்ணியால் மசஹ் செய்துவிட்டு தலப்பாவுக்கு மேலால் தொடர்ச்சியாக மசஹ் செய்தால் அந்த மசஹ் ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்தார்கள். தலையுடைய நாசியாவுக்கு மசஹ் செய்ததன் பின்பு அதுக்கு மேலால் தலைக்கீழ் இருக்கக்கூடிய இமாமாவுக்கு மேலே மசஹ் செய்தார்கள். அது மாதிரி ஹுஃபுக்கு மேலே மசஹ் செய்தார்கள் என்றெல்லாம் Hadees வந்திருக்கிறது. அந்த Hadees ஐ வைத்து பார்க்கும்போது தலையில் ஏதேனும் ஒரு பகுதியை மசஹ் செய்து விட்டு அதுக்கு பின்னால் இஸ்திஹ்பாப் அமைப்பிலே அந்த தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய மயிருக்கு மேலால் மசஹ் செய்து கொள்வது போதுமானதாகும். அடுத்தது இரண்டாவது கருத்து, உது செய்கிற போது தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய போலியான முடியின் மீது மசஹ் செய்ய முடியாது என்ற கருத்து. இவர்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை முன்வைக்கிறார்கள். ஃபம்சஹூ பிருஊசிக்கும், அல்லாஹ் தஆலா முழு தலையையும் மசஹ் செய்ய சொல்லியிருக்கிறான். எனவே தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய போலியான முடி முழு தலையில் இருக்கக்கூடிய இடத்தையும் மசஹ் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு அந்த முடி காரணமாக அமைகிறது. தண்ணீர் முழு தலையுடைய முடிக்கும் போய் சேர்வதை விட்டும் தலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மயிறு, அந்த போலியான முடி எனவே தலையாக இருக்கிற காரணத்தினால் போலியான முடியின் மீது மசஹ் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
எனவே இந்த அடிப்படையில் நாங்கள் இப்படியான முடி அணிந்தவர்களை கண்டால் அவர்களுக்கு இதனுடைய தெளிவை, அதாவது இந்த நேரத்திலே பொதுவாக முழு தலையையும் அடைய வளைத்துக் கொண்டு மாச கணக்கிலே போலியான முடிகளை ஒரு பெண் போட்டுக் கொண்டிருக்கும் இருப்பாள் என்றால் நிச்சயமாக அதை அவர்கள் முழு தலையுடைய பகுதியை மறைக்கக்கூடியதாக இருந்தால் அந்த நேரத்தில் அந்த உதுவோ அந்த குளிப்போ ஏற்றுக்கொள்ளப்படாது. என்றால் முடி உள்ளுக்கு அந்த முடிக்குள்ளால் உண்மையான முடியின் பக்கம் தண்ணீர் போய் சேர முடியாது என்றால் அங்கே ஒரு ஹாயில் இருக்கிறது. ஹாயில்னா தடை. எனவே தடை இருந்தால் அந்த மசஹ் செல்லுபடியாகக்கூடிய மசஹாக ஆகாது. அதுபோல தலையுடைய ஒரு பகுதியை மாத்திரம், வழுக்க தலை உள்ள நடுவில் மாத்திரம் மறைத்திருந்தால் தலையுடைய ஓரப்பகுதிக்கு அவர்கள் கட்டாய மசஹ் செய்து விட்டுத்தான் அதுக்கு பின்னால் தான் முஸ்தஹப் என்ற அடிப்படையிலே அந்த போலியான முடிக்கு மேலே மசஹ் செய்யலாம் என்ற கருத்தை தான் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்களிலே நாங்கள் மிகவும் அவதானமாக இஹ்தியாத்தை கவனித்து நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மக்கள் இது சம்பந்தமாக பேச வருகிற போது அந்த உதுவுடைய விடயத்தை, துடிப்புடைய விடயத்தை, அவருடைய பாரதூரத்தை அவர்களுக்கு சொல்லி இந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்துவதனால் நிச்சயமாக அவர்களுக்கு அது ஒரு பயனுள்ள விடயமாக அமையும். எனவே அல்லாஹு தாலா இந்த பாடத்தினூடாக சரியான விளக்கங்களை பெற்று சரியாக அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடியவர்களை நம் அனைவரையும் ஆக்கி அல்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.